ம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் டி. அறிவழகன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவை மண்டலத்தில் நடத்துனராக வேலை செய்கிறேன். இப்போ வந்து அகில இந்திய அளவில் மேதகு டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பெயரில் இறங்கக்கூடிய அறக்கட்டளையின் சார்பாக மரம் நடுவோம் மழை பெறுவோம் அப்படிங்கிற அந்த பசுமை விழிப்புணர்வை பற்றி இப்போ ஒரு அந்த ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு விழிப்புணர்வு உரையை வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த பதிவு. சமுதாயத்துக்கு வந்து நம்ம நல்ல கருத்துக்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து மரம் நடுறதுனால என்ன அப்படின்னா பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பூமியில் வந்து கார்பன் டை ஆக்சைடும் காற்றுல இருக்குது. அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து உணவுக்காக வேண்டி உட்கொண்டு ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது தாவரங்கள் தான், மரங்கள் தான். நமக்கு தேவையானது உயிர் வாழ்கிறதுக்கு ஆக்சிஜன் தேவைப்படுது. அப்போ அந்த உதவியை வந்து இந்த மரங்கள் தான் நமக்கு செய்யுது. இப்போ ஒரு மனிதன் உயிர் வாழ்கிறதுக்கு முக்கிய அவசியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து காற்று, நீர், உணவு, இந்த மூணு வந்து நமக்கு வந்து தேவைப்படுது. இந்த மூணையுமே கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தாவரங்கள் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தாவரங்கள் வந்து மழைக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நீரை வந்து வேர்கள் மூலமாக உறிஞ்சி அது உணவுக்காக வேண்டி பயன்படுத்தி மீதி எஞ்சி இருக்கக்கூடிய அந்த இலை துளிகளின் மூலமாக காற்றோடு அது கலக்குது. அந்த காற்று வந்து ஈரக்காற்று வந்து மேகமாக மாறி நமக்கு திரும்பவுமே வந்து அது மழையாக வந்து பொழிகிறதுக்கான ஒரு வழிமுறைகள் அது செய்யுதுங்க தாவரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து நமக்கு அந்த ஆக்சிஜனை வந்து அதிகமாக கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம். ஆலமரம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆக்சிஜன் அதிகமாக நமக்கு தருதுங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா புவி வெப்பமயம் ஆகிறத வந்து தாவரங்கள் தான் தடுக்குது. அதேமாரி மண் அரிப்பையுமே வந்து தாவரங்கள் தான் தடுக்குது. அதேமாரி நமக்கு நம்மளுடைய அந்த உணவுக்காகவும் தாவரங்கள் நிறைய பயன்படுது. அதோடு இல்லாமல் மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த வேப்ப மரம், இந்த முருங்கை மரம், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அதிகமான மருத்துவ குணங்கள் உடையது. இந்த முருங்கை மரம்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய கீரைகள் வந்து இலைகள் வந்து நமக்கு இந்த இரத்த சேகை உள்ளவங்களுக்கு அது ரொம்ப பயன்படும். ரத்தம் வந்து அதிகமாக நம்ம உடம்புல வந்து ஓடுறதுக்கு அது வந்து ஒரு சிறந்த ஒரு மருந்து, இயற்கை மருந்துங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தாவரங்கள் வந்து நமக்கு தாவரங்கள் இல்லாமல் மனிதர்கள் உயிர் வாழ்றது கடினம். அப்படிங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். ஒருவேளை வந்து வீட்டில் மரம் நடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா பொதுவான இடத்துல கூட நம்ம அந்த மரத்தை நட்டு வளர்க்கலாம், பாதுகாக்கலாம். இது நம்மளோட மட்டும் இல்லாமல் அந்த ஓசோன் படலம் அதிகமாக வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து காற்றுல அதிகமாக இருக்கிறதுனாலையும் அந்த பூமி வந்து வெப்பமாகறதுனாலையும் ஓசோன் படலம் வந்து பழுதடையுதுன்னு சொல்கிறாங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தாவரங்கள் தான் பாதுகாக்குதுங்க. அதனால் என்னென்னா சுற்றுப்புறச் சூழலை பாதுகாப்போம், மரம் நடுவோம், மழை பெறுவோம் அப்படிங்கிற அந்த கருத்தை வலியுறுத்தி இந்த விழிப்புணர்வுக்காக வேண்டி நான் இந்த உரையை வந்து நான் அந்த ஃபவுண்டேஷனுக்காக சமர்ப்பிக்கிறேன். நீங்களும் நண்பர்கிட்ட சொல்லுங்கள், மற்றவங்கள்ட்டையும் சொல்லுங்கள். எல்லாருமே வந்து ஒரு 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 நபர் வந்து ஒரு மரமாவது அவசியமாக நடணும் அப்படிங்கிறத கருத்தை வந்து வலியுறுத்துங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலே போயிட்டு ஐயன் வள்ளுவர் சொன்ன மாதிரி நீரின்றி அமையாத உலகு அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுட்டு தாவரங்கள் மரங்கள் அதிகமாக வந்து நடவு செய்து அதை பராமரிப்போம்னு கேட்டுட்டு எல்லாருமே இந்த அகில இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த பசுமை ஃபவுண்டேஷன் சார்பாக அப்துல் கலாம் ஐயாவோட அந்த பேரில் இறங்கக்கூடிய ஃபவுண்டேஷன் சார்பாக நடத்தக்கூடிய அந்த பசுமை விழிப்புணர்வுக்கு நம்மளும் வந்து கொஞ்சம் உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து கொடுப்போம்ட்டு நான் எல்லாரும் கேட்டுக்கிறேன். இன்னும் திரும்பவும் நான் சொல்கிறது வந்து அனைவருமே வந்து மரம் நடுவோம், மழை வருவோம், சுற்றுப்புற சூழலை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அந்த விழிப்புணர்வு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.